எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய ஜனாதிபதியின் செயலாளருக்கு ரணில் கடிதம். தமிழ் தேசிய கட்சிகளை சந்திக்கிறார் இந்திய தூதுவர். வங்கிகளில் சேவைகளை பெறும் வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். சந்தையில் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு. இலங்கையில் தாயின் கொடூரம், பெற்ற குழந்தையை சூடு வைத்த தாய் கைது. சிரியா மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல், முப்பத்தி ஏழு பேர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் செயலாளருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது பாதுகாப்பு குறித்து கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் விக்ரமசிங்கே இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி அந்த கடிதத்தில் ரணில் விக்ரமசிங்கே கோரிய பாதுகாவலர்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி மூன்று ஆகும். மேலும் பதினைந்து சமையல்காரர்கள், ஆறு மருத்துவ அதிகாரிகள், முப்பது குடைகள், ஒரு கணனி மற்றும் பிரிண்டர் ஆகியவற்றையும் கோரப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ வாசத்தலங்களை அகற்றுவதாக தற்போதைய ஜனாதிபதி உறுதியளித்துள்ள சூழலில் ரணில் விக்ரமசிங்கே இந்த கடிதத்தினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் கட்சிகளை இலங்கைக்கான இந்திய தூதுவர் இன்று திங்கட்கிழமை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜோ தமிழ் கட்சிகளை அழைத்து கொழும்பில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் அலுவலகத்தில் இன்று பிற்பகல் கலந்துரையாட உள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ் கட்சிகளுடான இந்திய தூதுவரின் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. வங்கிகளில் வாடிக்கையாளர்கள் வங்கிகளால் வழங்கப்பட்டுள்ள கடவுச்சொற்களை எந்த சூழ்நிலையிலும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். வங்கிச் சேவைகளை பெறும் வாடிக்கையாளர்கள் பல்வேறு நிதி மோசடிகளுக்கு ஆளாகும் சம்பவங்கள் தொடர்ந்தும் பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே நிதி மோசடி பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறும் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். மோசடியான பரிவர்த்தனைகள் குறித்து குறுஞ்செய்திகள் கிடைத்தால் வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை விரைவில் அழைத்து தொடர்புடைய அட்டை அல்லது கணக்கை சீலிழக்க செய்ய வேண்டும் என்றும் அவ்வாறு செய்வதன் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சந்தையில் தற்போது நாட்டு அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையானது பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்களால் ஏற்படுத்தப்படுவதாகவும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் நடத்திய ஊடக சந்திப்பின் போது அதன் தலைவர் ரட்லி சிறிசேன இதனை தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விற்கப்படவில்லை எனவும் இது விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் மேற்கொள்ளப்படும் பாரிய மோசடி எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். எதிர்காலத்தில் நாட்டு அரிசி கட்டுப்பாட்டு விலையில் விற்கப்படும் எனவும் இது அரசாங்கத்துக்கு ஆதரவாக எடுக்கப்பட்ட தீர்மானம் எனவும் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் முன்னதாக அறிவித்திருந்தது.
முன்பள்ளிக்கு செல்ல மறுத்த ஐந்து வயது சிறுமிக்கு சூடு வைத்த தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாகஸ்தான பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்த முப்பது வயதுடைய பெண்ணொருவர் தனது பிள்ளை முன்பள்ளிக்கு செல்ல மறுத்ததால் உடலில் நான்கு பாகங்களில் கரண்டியால் சூடு வைத்துள்ளதோடு சிறுமியை எச்சரித்துள்ளதாகவும் தெரிவித்து கண்டி பிரிவு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் குறித்த பெண்ணை கைது செய்துள்ளது. காயமடைந்த சிறுமி கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட உள்ளார்.
உலகச் செய்திகள்.
சிரியாவில் பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ள இடங்களை குறிவைத்து அமெரிக்க ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய கிழக்கு பகுதிகளில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுதம் ஏந்திய பயங்கரவாத குழுக்கள் செயற்பட்டு வருகின்றது. ஈரான், சிரியா உள்ளிட்ட நாடுகளில் பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்கு அமெரிக்கா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அமெரிக்க இந்திய வீரர்கள் தங்கியிருக்கும் இடத்தில் ஈரான் ஆதரவு பயங்கரவாதிகள் அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். அதற்கு அமெரிக்க ராணுவமும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் வடமேற்கு சிரியாவில் பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ள இடங்களை குறிவைத்து அமெரிக்க ராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் I S S மற்றும் ஐஹோதா அமைப்புகளைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு பயங்கரவாதிகள் உயிரிழந்தார்கள் என அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய ஜனாதிபதியின் செயலாளருக்கு ரணில் கடிதம். தமிழ் தேசிய கட்சிகளை சந்திக்கிறார் இந்திய தூதுவர். வங்கிகளில் சேவைகளை பெறும் வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். சந்தையில் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு. இலங்கையில் தாயின் கொடூரம், பெற்ற குழந்தையை சூடு வைத்த தாய் கைது. சிரியா மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல், முப்பத்தி ஏழு பேர் உயிரிழப்பு.